எல்லாருக்கும் ஹை. நான் YouTube channel start பண்ணதுலேருந்து இப்போ வர நான் என்னென்ன mistake பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, YouTube channel start பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். YouTube channel start பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது கரண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெயின் ஜாபை விட்டுட்டு YouTube channel start பண்ணாதீங்க. வேணால் சைடு ஒர்க்காக வேணால் பாருங்கள். மெயின் ஜாபாக அந்த வேலையை விட்டுட்டு நான் YouTube channel start பண்ண போகிறேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அப்படி ஒரு அப்படி ஒரு தாட் இருக்குன்னா கண்டிப்பாக அதை அழிச்சிருங்க. ஏன்னா YouTube channel வந்து நமக்கு எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கோமோ அந்த பொறுமை தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்துட்டு எடு ஒரு வீடியோ போட்டோன்னே நம்ம ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடுவாங்க, ஏகப்பட்ட வியூஸ் வந்துடுவாங்க அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி வரமாட்டாங்க. ஏன்னா ஃபெமிலியராக இருக்கவங்களுக்கு வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபெமிலியராக இல்லை, நம்ம ஃபேஸ் வந்து அந்த அளவுக்கு பெருசாக தெரியாது யார்கிட்டயும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்லோவாக தான் க்ரோ ஆகும். அதை வந்து எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு நம்ம எடுத்தோம், நம்ம ஒரு ஒரு பத்து வீடியோ போட்டோன்னே நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வரல, வியூஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் ஆனீங்க அப்படின்னா நமக்கு அடுத்த வீடியோக்கு நமக்கு யோசிக்கவும் தோணாது, நம்ம ஃபேமிலி சைடும் யோசிக்க மாட்டோம், நம்ம மென்டலாக டிஸ்டர்பாக தான் ஆகுமே தவிர நமக்கு வந்துட்டு அது வந்து ஒரு நெகட்டிவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணாதீங்க. வீடியோ வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக போடுங்க. சில பேர் கற்றுக்கணும் போடுவாங்க, சில பேர் வந்துட்டு ஏர்ன் பண்ணணும்னு போடுவாங்க, சில பேர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. அதனால தான் நான் வந்து மெயின் உங்களோட ஜாபை விட்டுட்டு நீங்கள் YouTube channel க YouTube channel salary வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்பி வராதிங்க. மந்த்லி மந்த்லி சேல்ரி வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. மெயின் ஜாபை க கண்டினியூ பண்ணுங்கள், சைடாக நீங்கள் வந்து YouTube channel start பண்ணுங்கள். நான் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் YouTube channel start பண்ணேன். ஆக்சுவலி நான் கொரோனா பீரியட்லேயே YouTube channel start பண்ணிட்டேங்க. ஆனால் அப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு என்னால் போட முடியல. ஸோ நான் இப்போ வந்து இப்போ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து ஒரு ஃபோட்டோக்கு கூட என்னோடய ஃபேஸை காட்ட மாட்டேன், அந்த அளவுக்கு கொஞ்சம் ஷை டைப்பு. அப்படி இருக்கிறேன்னா வீடியோ காமிச்சு பண்ணலாமா வேண்டாமா, ஃபேஸ்லெஸ்ஸாக பண்ணலாமா, ஃபேஸ் காமிச்சு பண்ணலாமா, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கும். அதேமாதிரி கமெண்ட்ஸ் எப்படி போடுவாங்க அந்த மாதிரிலாம் ரொம்ப கொஞ்சம் பயமாக இருந்தது. அதாவது ஃபேமிலி சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபேமிலி எல்லோரும் சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, குழந்தைங்கள கவனிச்சுட்டு ஃபேமிலியும் கவனிச்சுட்டு அப்படி இருக்கிறப்போ கொஞ்சம் இதுவும் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு பயம் கலந்த ஒரு ஃபீல் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது வந்து எல்லாருக்குமே, அது வந்து எல்லா YouTube சேனல் நான் பெருசாக மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஃபீலை வந்து கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க.
வீட்டில் ஃபோர்ஸாக சண்டை போட்டு நான் YouTube channel start பண்ண போகிறேன் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு நமக்கு ஃபேமிலி தான் முக்கியம். youtube channel எல்லாமே செகண்டரி தான். ஃபேமிலியில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நிதானமாக பேசி பாருங்கள். நான் வந்து ஃபேஸ்லெஸ்ஸாக போடுறேன், க கையை மட்டும் காமிச்சு, இல்லைன்னா நம்ம என்னென்ன நம்ம ப்ராடக்டை காட்டுறோமோ பொருளை காட்டுறோமோ அதை மட்டும் காமிச்சு போடுங்க. அது அதுலேயுமே நிறைய பேர் நல்ல நிறைய வியூஸ் வரவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுற பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். அந்த மாதிரி ஓகே வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஃபேமிலியை எதிர்த்துட்டு நீங்கள் youtube அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மென்டலாக அதுவும் டிஸ்டர்ப் ஆகும். முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து YouTube channel start பண்ண போகிறீங்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் கண்டிப்பாக வாங்கணும். எனக்கு வந்து நிறையா கேமரா கிளாரிட்டி உள்ள மொபைல் வாங்கணும், எனக்கு வந்து ட்ரைப்பர் வாங்கணும், கேமரா வாங்கணும், அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு அமௌண்ட் கூட செலவு பண்ண தேவையில்லைங்க. யூடியூப்க்கு ஸ்டார்டிங் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா செலவு பண்ண தேவையில்லை. உங்களால் முடியும் அப்படின்னா முடிஞ்சால் ஒரு ட்ரைபட் மட்டும் வாங்கி வைங்க. மொபைல் நீங்கள் இருக்கிறதே யூஸ் பண்ணுங்கள். அது எந்த மொபைல் கிளாரிட்டியாக இருந்தாலும் ஓகே தான். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அமௌண்ட் இருக்குது அப்படின்னா ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. அமௌண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு இதை வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த மைண்ட் செட்குள்ளே போகாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டீங்க, ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி லாங்ஸாக இருந்தாலும் சரி அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வியூஸ் வரல, சப்ஸ்கிரைபர் வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மொபைலை பார்த்துட்டே இருக்காதீங்க. கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகும். அதை வந்து நான் அந்த தப்பு பண்ணியிருக்கேன். ஐயோ வியூஸ் வரலையே, சப்ஸ்கிரைபர் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் நான் பார்த்துட்ருப்பேன். கண்டிப்பாக அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. இதுதான் நான் பண்ண தப்பு. கண்டிப்பாக அந்த தப்பை பண்ணாதீங்க. மூணு மணிலாம் வியூஸ் வரலையே, சப்ஸ்கிரைபர் வரலையேலாம் பார்த்துருக்கேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒன்ஸ் அப்லோட் பண்ணிட்டீங்களா அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன் டேக்கு ஒன்ஸ் அந்த மாதிரி பார்த்தா போதும். ரெகுலராக பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் இன்னொன்று அப்லோட் வந்து நீங்கள் ரொட்டீனாக போடணும், டெய்லி ஒரு அப் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் குழந்தைங்க வச்சுருக்கீங்க, கிச்சன் விலாக் போடுறீங்க, குக்கிங் விலாக் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி அப்லோட் பண்ணணும், டெய்லி longvideo போடணும் அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரெஸ் தான் ஆவீங்களே தவிர உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று இதை அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இதை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ரொட்டீனாக போட்டால் தான் வியூஸ் வரும், சப்ஸ்கிரைபர் வரும் அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. அதை மித்து. கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். அதுக்காக டெய்லி போடணுன்ட்டு இல்லை, two days once, three days once கூட போடலாம், அது தப்பே கிடையாது.